திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருமுதுகுன்றம் என்ற நடுநாட்டு தலத்து பதிகம். இதுக்கு விருத்தகாசி என்று ஒரு பெயரும் உண்டு. பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட பெருமையுடைய தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்துல பரவையாருக்காக பெருமானை வேண்டி பொன் பெற்றுக்கொண்டு அதை இங்க உள்ள மணிமுத்தாறுல போட்டு திருவாரூர் கமலாலயத்துல எடுத்துக்கொண்டார் என்பது வரலாறு. இந்த தலத்துல இறந்தவங்களுக்கு தன்னோட தொடை மேல கிடத்தி சுவாமி மந்திர உபதேசம் செய்ய அம்பாள் வந்து முந்தானையால விசிறி இளைப்பாற்றுகின்றாள் என்று கந்த புராணம் சொல்கிறது. சுவாமியுடைய திருநாமம் விருத்தகிரீஸ்வரர் பழமலைநாதர். அம்பாளுக்கு விருத்தாம்பிகை, பெரிய நாயகி, பாலாம்பிகை அப்படிங்கிற திருநாமங்கள். தீர்த்தம் வந்து மணிமுத்தாறு, அக்னி தீர்த்தம், குபேர தீர்த்தம், சக்கர தீர்த்தங்கள்லாம். தல விருட்சம் வன்னி, தல விநாயகர் வந்து ஆழத்து பிள்ளையார். மூவராலும் பாடல் பெற்ற பதி. அருணகிரிநாதர், குரு நமச்சிவாயர், சிவபிரகாசர் போன்ற மகான்களும் இந்த தலத்துல பாடியிருக்காங்க. இதுல வந்து குன்றம் அப்படிங்கிற சொல்லு இருந்தாலும் காண்பதற்கு மலை எதுவும் இல்லை. குன்று வந்து பூமிக்கடியில அழுந்தி இருப்பதாக தல வரலாறு சொல்கிறது. அதனால இந்த பூமிக்கு அடியில இந்த ஊர்ல வந்து பாறைகளே இருக்கு. அப்ப எல்லா மலைகளும் தோன்றுவதற்கு முன்பே இது தோன்றி மறைந்தமையால் இதுக்கு பழமலை, அதான் முதுகுன்றம் அப்படிங்கிற பெயர் வந்தது. விருத்தம்னாலும் பழமைதான், அச்சலம்னா மலை நமக்கு தெரியும். வடக்கு கோபுர வாசலுக்கு நேர வடபால் மணிமுத்தாறுல நீராடணும். இந்த இடம்தான் புண்ணிய மடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரொம்ப பெரிய கோயில். பெரிய சுற்றுமதில், நாற்புறமும் கோபுரங்கள் 7 நிலைகளோட காட்சி அளிக்குது. கீழே கோபுர வாசலின் முன்னால் வெளியே உள்ள 16 கால் மண்டபத்தின் வட தென்பால் சுவர்கள்ல 72 வகையான பரதநாட்டிய பாவனை உருவங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
சரி, அதற்கு அடுத்தால முன்னாடி இருக்கிறது கைலாச பிரகாரம், கருங்கல் மண்டபம் எல்லாம் இருக்கு. அதுக்கு பேரு தீபாராதனை மண்டபம்னு பேரு. அதுக்கப்புறம் மேற்புறம் ஒரு பெரிய மண்டபம், நந்தி மண்டபம். ஆடிப்பூரத்துல கல்யாண பெருவிழா இங்கதான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு தென்பால் விபச்சித்து முனிவர் மண்டபம் இருக்கு. மாசி மகத்துல 6வது நாள் விழாவில இந்த ஒரு நாளில் மட்டுமே உலா வரக்கூடிய உற்சவ மூர்த்தி பெரிய நாயகர் காட்சி தர விபசித்து முனிவர் தரிசிக்கும் விழா இங்கதான் நடைபெறுது அப்படின்னு பாக்குறோம். இந்த மண்டபத்துக்கு கிழக்க கிணறு வடிவத்துல அக்னி தீர்த்தமும் தெற்குல சொற்பொழிவு மண்டபமும் இருக்கு. தல விநாயகர் வந்து ஆழத்து பிள்ளையார், பெருவும் ஆழத்து பிள்ளையை பேணுவோம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா பாடல். பெயர்க்கேற்ப சன்னதி வந்து ஆழத்துல இருக்கு. அந்த பாதாள விநாயகர் அதுதான், அது வடமொழி பேரு, அதுதான் நம்ம தமிழ்ல ஆழத்து பிள்ளையார்னு சொல்றோம். இறங்குறதுக்கு படிக்கட்டுக்கள்லாம் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தால் போல திருமாலோட சக்கரத்தால் உண்டாக்கப்பட்ட சக்கர தீர்த்தத்தை சுற்றி நந்தவனம் இருக்கு. கைலாச பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில 28 ஆகம கோயில் உள்ளது. முருகக்கடவுள் வந்து 28 ஆகமங்களையும் சிவலிங்கங்களாக வைத்து பூஜித்தார் அப்படிங்கிறது இதோட வரலாறு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல காமிகேஸ்வரர் முதலாக வாதுளேசர் ஈராக ஆகமங்களோட பெயர்களையே அந்த லிங்கங்களுக்கு வைத்துள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பெரிய நாயகி அம்பாளோட கோயில் கிழக்கு நோக்கி இருக்கு, தனி கோபுரம். அதுக்கப்புறம் அலங்கார மண்டபத்துல கொடிமரமும் நந்தியும் இருக்கு வெளியில. அருகில வந்து குகை முருகனோட சன்னதியும் இங்கு வாழ்ந்து சாரூப நிலையை அடைந்த நாத சர்மா அனவர்த்தனி ஆகியோரின் பெயர்களில் அமர்ந்த கோயில்களும் உண்டு அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு பக்கத்துல குபேர தீர்த்தம், அதுக்கு அடுத்தால யாகசால மண்டபம், தென்புறம் வந்து நூற்றுக்கால் மண்டபம், சக்கரங்கள் பொருந்தி குதிரைகள் பூட்டப்பட்ட நிலையில இருக்கு. இது கைலாச பிரகாரம் இதோட முடியுது. ரெண்டாவது சுற்றுமதில் அதுல உட்பிரகாரத்துல வன்னியடி பிரகாரம்னு பேரு. மடப்பள்ளிக்கு பக்கத்துல தலமரமான வன்னி விருட்சம் இருக்கு. இங்குள்ள மேடையில விநாயகர் வந்து விபச்சித்து முனிவர், ரோமேச முனிவர், விதர்க்கண செட்டி, அதாவது வழிபட்டு சிவகணமான ஒரு அன்பர், அப்புறம் குபேரன் தங்கை முதலியோரோட உருவங்கள் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல வன்னியடி பிரகாரத்துல பஞ்சலிங்கங்கள் இருக்கு. வல்லபை கணபதி, மீனாட்சி சொக்கலிங்கம், விஸ்வநாத லிங்கம், ஆறுமுகர், சகசிரலிங்கம், ஏகாம்பர லிங்கம், ஜம்புலிங்கம், அண்ணாமலையார் முதலிய சன்னதிகள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு பஞ்சபூத தலங்கள்ல எல்லாருமே வந்துருந்தாங்க. ஏகாம்பரம்னா காஞ்சி, ஜம்புன்னா திருவானைக்கா, அண்ணாமலைங்கிறது நமக்கு தெரியும் திருவண்ணாமலை இல்லையா? அப்படி எல்லாருமே வந்துருந்தாங்க. பெரிய நாயகி கோயிலுக்கு இந்த பிரகாரத்துல இருந்து செல்வதற்கு அமைந்துள்ள வாயில்ல நவக்கிரகங்களும் தண்டபாணி சன்னதி இருக்கு. அப்புறம் இசை மண்டபம் ஒண்ணு இருக்கு, அதுதான் அலங்கார மண்டபம். அங்கதான் உற்சவர்கள்லாம் எழுந்தருளி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கோம். எல்லா திருமஞ்சன சிறப்பும் இவருக்கு தான். ஆண்டுல ஒரு நாள் மட்டும், அதாவது மாசி மகம் 6ஆம் நாள் மட்டும் வெளியில உலா வருவார். மற்ற காலத்துல சிறிய பழமலை நாயகர் தான் உலா வர்றது மரபா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அந்த பெரிய நாயகர் வந்து உற்சவ மூர்த்திங்கிறதுனால நாள்தோறும் அலங்கார தீபாராதனைகள் அனைத்தும் உடையவர் எனப்படும் ஸ்படிக லிங்கத்துக்கு தான் செய்யப்படுது. அப்புறம் நடராஜர் சபை வன்னியடி பிரகாரம் அது அந்த நடராஜர் சபையோட முடியுது. அடுத்து மூன்றாவது சுற்று, அதுல 63 அடுத்தால வழக்கம் போல நால்வர் விநாயகர், ரிஷபாரூடர், யோக தட்சிணாமூர்த்தி, சப்த மாதர்கள், உருத்திரர், மாற்றுரைத்த விநாயகர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அடுத்து வருணலிங்கம், அப்புறம் முப்பிள்ளையார், அப்புறம் தட்சிணாமூர்த்தி எல்லாமே இருக்கு. அந்த சின்ன பழமலை நாதரும் இங்கதான் இருக்கிறாரு. அப்புறம் வல்லபை கணபதிக்கு, அப்புறம் வள்ளி தேவரோட அவங்க முருகர், அவங்கள எல்லாமே உற்சவ மூர்த்தங்கள்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பிந்து மாதவ பெருமாள், மாயூர முருகன் சந்நிதி எல்லாம் பார்த்து தரிசிக்கலாம். அப்புறம் இளமை நாயகி என்று சொல்லக்கூடிய பாலாம்பிகையோட சன்னதி. இந்த பெரிய நாயகி தான் குரு நமச்சிவாயருக்காக இளமை நாயகியாக வந்து உணவளித்ததால் அவளுக்கு தனி கோயில் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சூரியலிங்கம் இருக்கு, சூரியன் இருக்காரு, கஜலட்சுமி, பைரவர் எல்லாமே இருக்கு. மகா மண்டபம், அதுல ஸ்தபன மண்டபம், அப்புறம் துவாரபாலர்களை தோந்து உள்ள போனா பழமலைநாதர், நல்ல நிறைவான ஒரு தரிசனம். குரு நமச்சிவாயரை பத்தி இங்க வந்து ஒரு வரலாறு சொல்லப்படுது. அவர் 16ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். ஒரு முறை அவர் திருவண்ணாமலையில இருந்து தில்லைக்கு போறாரு. வழியில திருமுதுகுன்றத்துல இரவு தங்குறாரு. அப்ப பழமலை நாதரையும் பெரிய நாயும் தரிசிச்சுட்டு கோயில ஒரு பக்கத்துல படுத்திருக்கும் போது பசி மிகுந்து பசி உண்டான போது அம்பியை பாடி உணவு பெற்று உண்ணும் வழக்கம். அது மாதிரி பெரிய நாயகியை துதித்து இவர் பாடல் பாடி முடிக்கவும் பெரிய நாயகி வந்து முதிய வடிவில் எதிரில தோன்றி என்ன பல முறை கிழத்தின்னு ஏன் பாடுன அப்படின்னு கேட்கும்போது, கிழத்தி எப்படி சோறும் நீரும் கொண்டு வர முடியும்னு கேட்க, அதுக்காக அம்பாள் வந்து அம்பாளை வந்து அவர் வந்து திருப்பி இளமையாக வர்ணித்து பாட அம்பாள் இளமை வடிவு கொண்டு உணவு படைத்தாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த பாலாம்பிகை கோயிலே வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இந்த கோயிலுக்கு முத முதல்ல தலபுராணம் அதாவது திருப்பணி செஞ்சது இந்த விபச்சித்து முனிவர் தான் அப்படின்ட்டு தலபுராணம் சொல்லுது நமக்கு. அப்புறம் வந்து பரிவார கோயில்கள்லாம் இருக்கு. அப்புறம் வந்து மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் அதுல நிறைய பேர் வந்து திருப்பணிகள் செய்து இருக்கார்கள். அதெல்லாம் நமக்கு ஏகப்பட்ட, அதாவது 72 கல்வெட்டுக்கள் மேல இருக்கு. அந்த மாதிரி அவ்வளவு விஷயங்கள் இந்த தலத்தை பற்றி நமக்கு அதுல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. கல்வெட்டுக்கள்ல திருமுதுகுன்றம் உடையார் ராஜேந்திர சிம்ம வளநாட்டு இருங்கொல்லிப்பாடி பழுவூர் கூற்றத்து நெற்குப்பை திருமுதுகுன்றம் உடையார்க்கு அப்படின்னு குறிக்கப்படுது. சரியாக நிறைய நூல்களும் இந்த தலத்துல உள்ள சுவாமி அம்பாள் பெயர்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது இந்த அளவிலே தலத்தை பற்றிய சிந்தனைகளை நிறைவு செய்து கொண்டு இப்போது பாடலை பார்க்கலாம். முதல் பாடல். வண்ணமா மலர்கொடு வானவர் வழிபட அண்ணலார் ஆயிழையாளோடும் அமர்விடம் விண்ணின் மாமழை பொழிந்து இழிய வெள் அருவிசேர் திண்ணிலார் புறவணி திருமுதுகுன்றமே என்பது பாடல். இப்போது திருமுதுகுன்றத்தை அடைவோம் அப்படின்னு சொன்மலர் மாலை வன்பதிகத்தை இசையோடு புனைந்து ஏத்தி அந்த பொறுப்பில் ஆதரவோடு சென்றார் ஆளுடைய பிள்ளையார். அதை வழிபட வலம் கொள்பவராக நறுந்தமிழ் சொன்மாலை சூட்டி மகிழ்ந்தார். நம்பர் திருக்கோயிலுள் புகுந்து சேவடி திளைத்த அன்போடு தாழ்ந்தெழுந்து காதலால் பலமுறை சாத்திய தண்டமிழ் தொடைகளுள் ஒன்று இந்த வண்ணமா மலர் திருப்பதிகம் என்பது பதிக வரலாறு. இந்த பல வண்ணமான மலர்களை கொண்டு வானவர்கள் எல்லாம் வழிபடுகிறார்கள். சிவபெருமான் வந்து அழகாக ஆபரணங்கள் அணிந்து அம்பாளோடு இனிது வீற்றிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா, வானத்திலிருந்து மழை பொழிந்து வெள்ளருவியாக பாய செழித்த திண்மையான முல்லை நிலம் சூழ விளங்கக்கூடிய அழகான திருமுதுகுன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திண்ணிலார் அப்படிங்கிறது பிருத்திவியினோட தன்மை திண்மையாக இருக்குங்கிறத சொல்லுது. நம்ம மண் கடினமாய் தரிக்கும் அப்படின்னு சைவ சித்தாந்த நூலான உண்மை விளக்கத்திலையும் பார்த்திருக்கிறோம். அதனாலதான் திண்ணிலார் புறவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. புறவு அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்தையும் குறிக்கும், முல்லை நிலத்தையும் குறிக்கும். இங்க வந்து நம்ம முல்லை நிலம் என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இனி இரண்டாவது பாடல். வெறியுலாம் கொன்றையம் தாரினான் மேதகு பொறியுலாம் அரவசை தாடியோர் புண்ணியன் மறியுலாம் கையினான் மங்கையோடு அமர்விடம் செறியுளார் புறவணி திருமுதுகுன்றமே அப்படிங்கிறது. வெறினா மனம் இல்லையா, நறுமணம். ஆக நல்ல வாசனை பொருந்திய கொன்றை மாலையை அணிந்து தார்ணா மாலை, படம் எடுக்கக்கூடிய புள்ளிகளை உடைய பாம்பை இடையில் கட்டி ஆடக்கூடிய புண்ணிய மூர்த்தியான சிவபெருமான். சுவாமிய புண்ணியர்னு எல்லோரும் பாடியிருக்காங்க, ஞானிகள் எல்லாருமே அவரை புண்ணியர். ஏன்னா அந்த புண்ணிய மூர்த்தியை கும்பிட்டா நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால நிறைய பேர் பாடியிருக்காங்க புண்ணியர்னு. மரினா இளம் மான் கன்று, அத கையில மரியுலாம் கையினால் கொடுத்திருக்கு இல்லையா, அந்த இளமையான ஒரு மான் கன்றை திருக்கரத்தில் உடையவர். அதுக்கப்புறம் அம்பாளோடு வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடமானது சோலைகள் நிறைந்த அழகான முதுகுன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொரியுலா மா அப்படிங்கிறது புள்ளியுடைய மான் தோலை, அசைத்துன்னா உடுத்தின்னு அர்த்தம். செரியுள் அப்படின்னா வளம் செறிதல் அப்படின்னு பொருள். அதாவது மண் திணிந்த வன்னிலம் இல்லையா, அதுக்காக அது கொடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஆறுனா பொருந்திய அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தால மூன்றாவது பாடல். ஏறினார் விடைமிசை இமையவர் தொழ உமை கூறனார் கொல்புலி தோலினார் மேனிமேல் நீரனார் நிறைபுனல் சடையனார் நிகழ்விடம் தேரலார் பொழிலணி திருமுதுகுன்றமே இல்லையா. இப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சுவாமி வந்து ரிஷப வாகனத்தின் ஏறி தேவர்கள் எல்லாம் தொழுது போற்ற உமாதேவிய தன்னோட திருமேனியில ஒரு கூறாக கொண்டு கொல்லும் தன்மையுடைய கொல், அதான் புலி, அதான் கொல் புலின்னு சொல்லியிருக்கு, அதோட தோலை ஆடையாக அணிந்து, அதுக்கப்புறம் திருமேனியில திருவெண்ணீரை அணிந்து கங்கைய ஜடையில தாங்கி அவர் அழகாக வீட்டிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா, தேரல் என்பது தேன் என்று பொருள். தேன் துளிகளையுடைய மலர்கள் விளங்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அழகான திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது. உமை கூறனார்னு சொன்னதுனால மங்கை பங்கன் மாதோர் கூரன்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல நான்காம் பாடல். உரையினார் ஒரு பொருள் ஆயினால் உமையோடும் விரையினார் கொன்றை சேர் சடையினார் மேவிடம் உரையினார் ஒலியென ஓங்கு முத்தாறு மெய்த்திரையினார் எரிபுனல் திருமுது குன்றமே அப்படிங்கிறது பாடல். இறைவன் வந்து வேதத்தால் நுவலப்படும் பொருளாக விளங்குகின்றார். உமாதேவியை உடனாக கொண்டு நறுமணம் கமலக்கூடிய இல்லையா, விரைனா நறுமணம் கமலக்கூடிய கொன்றை மலர ஜடைமுடியில அணிந்திருப்பவர். அவர் மேவிடம்ங்கிறது வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம். அவர் எங்கே வீட்டிருக்கின்றார் என்றால் பக்தர்கள் உரைக்கும் ஹரநாமத்தை, அரஹரன் சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா, அதனால அந்த அறநாமத்தின் ஒலியென அலையோசை எழுப்பக்கூடிய அந்த மணிமுத்தா நதி இருக்கு இல்லையா, அது இருக்கக்கூடிய திருமுதுகுன்றத்தில் என்று பாடல் நமக்கு கருத்து காட்டுகிறது.
சுவாமி வந்து சொல் வடிவா இருக்கிறதோட சொல்லும் பொருளாவும் இருப்பார், சொல்லில் பொருந்திய பொருளாவும் இருப்பாரு. சொல்லும் பொருளும் ஆனார்தாமே என்று அப்பர் சுவாமிகள் சொல்லியிருப்பாங்க இல்லையா? மற்றொரு இடத்துல சொல்லானை சொல்லார்ந்த பொருளானை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இங்க வந்து சொல் வடிவு வந்து அம்பாளும் பொருள் வடிவு வந்து இறைவன் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல ஒரு கருத்து வருது. நம்ம அதையும் சேர்த்து இங்க சிந்தித்துக் கொள்ளலாம். சரி, இதற்கு அடுத்தாற் போல ஐந்தாவது பாடல். கடியவாயின குரல் களிற்றினை பிளிர ஓர் இடிய வெங்குரலினோடு ஆழி சென்றிடு நெறி வடியவாய் மழுவினன் மங்கையோடு அமர்விடம் செடியதார் புறவணி திருமுதுகுன்றமே என்பது பாடல். சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, கனத்த குரல்ல ஆண் யானை பிளிர இல்லையா, களிறுனா யானை, இந்த இடத்துல ஆண் யானை குறிக்குது, அது பிளிர. இடி போன்ற குரல்ல கர்ச்சிக்க கூடிய சிங்கம், ஆளினா சிங்கம் ரெண்டாவது வரியில வருது இல்லையா, அதெல்லாம் செல்லக்கூடிய வழிகள்ல கூர்மையான இல்லையா, நெறி அப்படிங்கிறது வழிகளை உடையன்னு அர்த்தம், வடியன்னா கூரியன்னு அர்த்தம். கூர்மையான முனையை உடைய மழுப்படையை ஏந்தி அம்பாளோடு இறைவன் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடமானது செடி கொடிகள்லாம், செடியதான் வருது இல்லையா, செடி கொடிகள் படர்ந்த அது வந்து புறவு அணி அழகான முதுகுன்றம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயும் அப்படித்தான், நம்ம இதை குறிஞ்சி அல்லது முல்லை நிலமாக இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படி புறவுன்னு வந்ததுனால அப்படின்னு புரிஞ்சு கொள்ளணும். அடுத்து ஆறாவது பாடல். கானமார் கரியின் ஈர் உரிவையார் பெரியதோர் வானமார் மதியினோடு அறவர்தாம் மறுவிடம் ஊனமாயின பிணியவை கெடுத்து உமையொடும் தேனமார் பொழிலணி திருமுதுகுன்றமே என்பது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். காணம் இல்லையா, காடு, அந்த காட்டுல தெரியக்கூடிய யானையோட தோலை உரித்து போர்வையாக போர்த்தியவர். அகன்ற வானத்துல, அதான் பெரியதோ வானமார்னு கொடுத்துருக்கலையே, அதுல தவழக்கூடிய சந்திரனையும் அரவு அப்படிங்கிறது பாம்பு, இதையும் அணிந்த பெருமான் உயிர்களை பற்றி இருக்கக்கூடிய குற்றமான ஆணவம் அப்படிங்கிற நோயை தீர்த்து இல்லையா, அதான் ஊனமாயின பிணியவை கெடுத்து. இந்த ஆணவங்கிற நோயை தீர்த்தாச்சுன்னா பிறவி பிணிக்குள்ள நம்ம வரமாட்டோம்.
இல்லையா? அதை தீர்த்தருளும் பொருட்டு அவர் என்ன செய்யறாராம், அம்பாளோடு வீட்டிருக்கக்கூடிய இடமாவது தேன் துளிக்கும் சோலை பூஞ்சோலைகளை உடைய திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்லியிருக்கார். தேனமார் பொழில் அப்படின்னு வருது இல்லையா அப்படின்ட்டு. அப்ப பெரியதோர் வானம்னா பெரியதாகிய வானம்னு நமக்கு புரியுது. இந்த ஓருங்கிறது அசைச்சொல் தான். அரவர்ங்கிறது சுவாமி நாகத்தை அணிந்திருப்பதா அவரை அரவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி ஏழாம் பாடல். மஞ்சர்தாம் மலர் கொடு வானவர்கள் வானவர் வணங்கிட வெஞ்சொலார் வேடரோடு ஆடவர் விரும்பவே அஞ்சொலாள் உமையோடும் அமர்விடம் அணிகளை செஞ்சொலார் பயில் தரும் திருமுதுகுன்றமே. சரிதானே? சரி, மஞ்சர் அப்படின்னா சிவபெருமான குறிக்குது. மைந்து அப்படின்னா வலிமை, வலிமை உடையவர் மைந்தர். அது போலியா இங்க மஞ்சர்னு வந்திருக்கு. மஞ்சா போற்றி மணாளா போற்றின்னு திருவாசகத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதனால அந்த வலிமை மிகுந்தவராகி அந்த சிவபெருமானை தேவர்கள் முதல் பாடல்ல பார்த்த மாதிரி மலர் தூவி போற்றி வணங்க கொடுந்தொழில் செய்யக்கூடிய வேடர்களும் பிற ஆடவர்களும் விரும்பி தொழ. அப்ப தேவர்களும் தொழுதாங்க, வேடர்களும் தொழுறாங்க, ஆடவர்களும் தொழுதாங்க. எல்லாரும் யாவரும் பெற உறும் ஈசன் இல்லையா? அதான் நம்ம எப்போதுமே நினைச்சுக்கிடணும், எல்லாரும் வழிபடத்தக்கவர். அடுத்து அந்த அழகான இன்சொல் பேசக்கூடிய அம்பாளோடு இறைவன் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா வேதங்களை நன்கு கற்றவர்கள், அணிகலை செஞ்சொலார் அப்படின்னு வருது இல்லையா? அது வந்து இந்த கலை செஞ்சொலார் சொற்றொடர் வந்து விருத்தாச்சல புராணத்துல வரும். அதனால அழகாக அந்த வேதங்களை எல்லாம் நன்கு கற்றவர்களும் பக்தி பாடல்களை பாடுபவர்களும் வசிக்கின்ற பயில் அப்படின்னு வருதுல, அவங்கள வசிக்கக்கூடிய திருமுதுகுன்றம் அப்படின்ட்டு. செஞ்சொல் அப்படின்னா நேரே பொருள் உணர்த்தக்கூடிய சொல் அப்படிங்கிறது பொருள். கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதனும் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவேன்னு சொல்லியிருப்பாரு. சரி, இனி எட்டாவது பாடல். காரினார் அமர்தரும் கையிலை நல் மலையினை ஏறினார் முடி ராவணன் எடுத்தான் இர வாரினார் முலையொடு மன்னினார் மறுவிடம் சீரினார் திகழ்தரும் திருமுதுகுன்றமே என்பது பாடல். கார்மேகம் இல்லையா, பருவம் அறிந்து பெய்யக்கூடிய மேகத்தை போல உயிர்களுக்கு அந்த பக்குவத்தை நோக்கி அருள் செய்ய வர்றதுனால சுவாமி எப்படி சொல்லியிருக்கு, காரினார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட பெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டிருக்கக்கூடிய நன்மை தரும் கையிலை அந்த மலையை அழகான முடியை உடைய ராவணன் எடுக்க முற்பட்ட போது அவனை நலியச் செய்தார் சுவாமி.
அது அப்போ கச்சணிந்த அம்பாளும் பக்கத்துல வீட்டிலிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இடம் எது என்று பார்த்தால் திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மேகத்தை போன்றவர்ங்கிறத குறிக்கிறதுக்கு காரினார் இல்லையா? அது வந்து பருவம் அறிந்து பெய்யும், அதே மாதிரி பக்குவம் நோக்கி ஆன்மாக்களுக்கு அருள் தருகிறார். மழை மருதனை அவருடைய அருளை வந்து மழையா நம்ம சொல்றது வழக்கம் தானே, அருள் மழை இல்லையா? அதுக்கப்புறம் ராவணன் இற செய்து இல்லையா அப்படின்னு நம்ம அந்த ஒரு சொல்ல இற செய்து அப்படின்னு ஒரு வார்த்தையை உள்ள போட்டுக்கிட்டோம்னா அது பொருள் புரியும் நமக்கு. சீறினார்னா மேலோர்கள்னு அர்த்தம். திகழ் தரு இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்கெல்லாம் அங்க விளங்கி வாழக்கூடிய திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. இனி ஒன்பதாவது பாடல். ஆடினார் கானகத்து அருமறை இன்பொருள் பாடினார் பல புகழ் பரமனார் இணையடி ஏடினார் மலமிசை அயனும் மால் இருவரும் தேடினார் அறிவனார் திருமுதுகுன்றமே இல்லையா? ஆடினார் கானகத்து, அதாவது சுவாமி வந்து அந்த ஊழி காலத்துல திருநடனம் செய்கிறார் இல்லையா, அதை சொல்லியிருக்கு. அப்புறம் அருமறை இன்பொருள் பாடினார், அரிய வேதங்களை அருளி அதோட உள்பொருளையும் பிரித்து ஓதி இருக்கிறார். பல புகழ் பரமன் இல்லையா, எல்லா உயிர்களுக்கும் தலைவரானவர், அதான் பரமர். அவருடைய இணையடி, அவருடைய திருவடிகளை என்ன செய்யணும்? ஏடுன்னா இதழ்கள், அந்த இதழ்களை உடைய தாமரை மலர்ல வீட்டிருக்கக்கூடிய அயன்கிறது பிரம்மனையும் மால்ங்கிறது திருமாலையும் குறிக்குது. அவங்க ரெண்டு பேரும் தேடியும் அறியப்பட முடியாதவராக இருக்கிறார். அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எதுன்னா திருமுதுகுன்றம். கானகத்து ஆடினார், பொருளை பாடினார், புகழை உடைய பரமனார் இல்லையா அப்படின்ட்டு தேடினார் அறி ஒனார், ஒனார்னா ஒன்ற கிடைக்காதவர் அப்படின்னு பொருள். சரி, இனி 10வது பாடல். மாசு மெய் தூசு கொண்டு உழல் சமன் சாக்கியர் பேசு மெய் உளவல்ல பேணுவீர் காணுமின் வாசமலர் தருபொழில் வண்டினம் இசை செய்ய தேசமார் புகழ்மிகும் திருமுது குன்றமே அப்படிங்கிறது பாடல். மாசு அழுக்கு இல்லையா, அழுக்கு உடம்பு குளிக்க மாட்டாங்க. அப்புறம் உடையிலையும் அழுக்குத்தான். இந்த சமணர்களே ரெண்டு வகையா இருப்பாங்க இல்லையா, ஸ்வேதாம்பரர்னு இருப்பாங்க, வெண்ணிற ஆடை அணிபவங்க. அதையும் குளிக்கவே மாட்டாங்கன்னா அந்த ஆடையும் வந்து அழுக்காத்தான் ஆகும், உடம்பும் அழுக்காத்தான் இருக்கு. அடுத்து சாக்கியங்கிறது பௌத்தர்கள். அவங்க சொல்ல ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய மொழிகள் வந்து மெய்மையானவை அல்ல. அதனால வாசனை பொருந்திய சோலைகள்ல வண்டினங்கள்லாம் இசைக்க அழகும் புகழும் மிகுந்த திருமுதுகுன்றம் திருத்தலத்தை தரிசித்து, கண்டிப்பா தரிசிக்கணும். அதை தரிசித்து அங்குள்ள இறைவனை போற்றி வழிபடுங்கள். அதுதான் உங்களுக்கு பேணுவீர் காணுமின் அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்போ மாசுன்னா அழுக்கு. அப்ப அந்த சொல்லை தூசு அப்படிங்கிற சொல்லோடு கூட்டி அழுக்கு உடம்பும் அழுக்கு உடையும் உடைய சமணர்கள் அப்படிங்கிறது பொருத்தி பார்த்துக்கிடணும். சரி, இனி நிறைவு பாடல். தென்னினார் புறவரி திருமுதுகுன்றரை நன்னினான் காழியுள் ஞான சம்பந்தன் சொல் எண்ணினான் ஈரைந்து மாலையும் இயலுமா பண்ணினால் பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே அப்படிங்கிறது. செழுமையான சோலைகள் இல்லையா, திண்ணினார் புறவு முதல் பாடல்லையும் பார்த்தோம். அப்படிப்பட்ட சோலைகளுடைய திருமுதுகுன்றத்துல வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய பெருமானை அந்த நன்னினான் அப்படிங்கிறது அங்க வீட்டிருக்கின்றார்னு அர்த்தம். மனம், வாக்கு, காயம் இல்லையா, மூன்றும் ஒன்றுபட வழிபட்டு சீகாழியில் அவதரித்த ஞான சம்பந்தர் அருளிய அந்த திருப்பதிகத்தை அதான் எண்ணினார் ஈரைந்து மாலை. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு மாலை. இப்ப 10 மாலை ஒரு பதிகம் பாடுனா சுவாமிக்கு சாத்தினதாயிருது பாமாலை. அதுல அந்த பதிகத்தை பன்னிசையோடு யாரு பாட வல்லார்களோ அவங்களுடைய பாவம் நீங்கும். இல்லையா பாவம் என்ன, பாவமே இருக்காது. இயலுமா பண்ணினால் பாடுவார்னு சொல்லியிருக்காரு. கோழை மிடராக கவி கோளும் இலவாக இசை கூடும் வகையால் ஏழை அடியார் அவர் யாவை சொன்ன சொல் மகிழும் ஈசன் அப்படிங்கிறத மனசுல எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஆக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மல்லிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.